ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பருப்பு உருண்டை குழம்பு பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்கங்க. ஸோ அந்த பருப்பு உருண்டை குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக, அது மட்டும் இல்லை அந்த பருப்பு உருண்டை குழம்புல போடுற உருண்டை உடையாமல் இருக்கிறதுக்கு டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு தேவையான கடலைப்பருப்பு நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதை ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறம் பருப்புக்கு போடுறதுக்கு ரெண்டு பல்லாரி, அதுக்கப்புறம் பூண்டு, இதெல்லாம் வந்துட்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி தலையும் சேர்த்து நறுக்கி வச்சுக்கோங்க. இது உருண்டைக்கு போடுறதுக்காக. அதுக்கப்புறம் நம்ம நூறு கிராம் கடலைப்பருப்பை ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா வாஷ் பண்ணி தண்ணி வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு வரமிளகா சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வடித்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பை அதில் சேர்த்து தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் வந்துட்டு மேலே எலும்பி எலும்பி வரும். அதை நல்லா உள்ளே தள்ளி விட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகம் சேர்த்துட்டு அப்போ நமக்கு நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, இதெல்லாம் சேர்த்து பெரட்டிட்டு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இப்படி தான் ஒரு ஒரு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மொத்தமாக உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். நான் எடுத்த நூறு கிராம் கடலைப்பருப்புக்கு எனக்கு இருபத்தோரு உருண்டை வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வடை சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சேர்த்து சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற உருண்டையை ஒவ்வொன்றா எண்ணெயில் சேர்த்து ரொம்ப வந்துட்டு கருகிற மாதிரி வந்துட்டு வடை அளவு பொரிக்க தேவையில்ல. கொஞ்சம் நேரம் மாறுற வரைக்கும் நம்ம பொரிச்செடுத்தால் போதும். இதுதான் வந்துட்டு டிப்ஸுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு உருண்டை குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உடையவும் உடையாது. அது மட்டும் பார்த்திங்கன்னா போட்ட உடனே திருப்பி விட்டுறாதீங்க, பருப்பு உருண்டை வந்து உடஞ்சிரும். அடியில் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. லேசாக ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்துட்டு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம உருண்டைகளை எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் உருண்டைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு மூணு மூணாக சேர்த்து பொரித்து எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நீங்கள் பொரிச்சு எடுத்தால் போதும். ரொம்பவும் நீங்கள் வடை அளவுக்கு பொரிக்க தேவையில்லை. இதை உடனே வந்துட்டு நம்ம சேர்த்துறவும் கூடாது, நல்லா ஆறணும். ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம குழம்புல சேர்த்தா தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க குழம்பு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டரை ஸ்பூன் குழம்பு பொடி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ரெண்டு தக்காளி, பழுத்த தக்காளி, அதை வந்துட்டு நல்லா பிழிஞ்சு விட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த வதக்கின வெங்காயத்தில் நம்ம சேர்த்து நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் புளி வந்துட்டு சேர்க்கணும். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு புளி கரைசலும் இப்போ ஊற்றியாச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம உருண்டைகளை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குழம்புல சேர்த்த பருப்பு உருண்டை எல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுது, தேங்காய் மட்டும்தாங்க அரைச்சி வச்சுருக்கோம். எப்பயும் வந்துட்டு நார்மலாக குழம்புல சேர்ப்போம் பார்த்திங்களா. ஸோ அந்த மாதிரி ரெண்டு துண்டு தேங்காவை அரைச்சி சேர்த்துருக்கேன். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க. ஸோ ஒரு ரெண்டு கொதி வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கே தெரியும் இல்லையா, போட்டுட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. மல்லித்தழை போட்டு இறக்கி சுட சுட சாதம் தோசையோட பரிமாறுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.